ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், மதியம் சமையல் வேலை தான் தொடங்கியிருக்கிறேன். அப்படியே உங்ககிட்ட ஒரு விஷயத்த சொல்லிடுறேன். ஒரு பெண்ணோட மனசு இன்னொரு பெண்ணுக்கு தான் தெரியும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் இது எந்த அளவுக்கு உண்மை? நிஜத்தில் அந்த மாதிரி நடக்கிறதே இல்லை. ஒரு பெண்ணை அதிகமாக அவமானப்படுத்துறது, கஷ்டப்படுத்துறது, கேள்வி மேலே கேள்வி கேட்குறது எல்லாமே இன்னொரு பெண் தான். நம்மக்கிட்ட ரொம்ப அன்பாக நெருங்கி பழகி ஃப்ரெண்டு மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக கதையெல்லாம் கேட்டு அதை கொண்டு போய் நாலு பேர்கிட்ட சொல்கிறதுல அவ்வளோ சந்தோஷம். நம்ம மேலே அக்கறையாக தான் கேட்குறாங்க அப்படின்னு நம்மளும் சில நேரங்களில் பாரத்தை இறக்கி வைக்கிறதா நினச்சி சில காரியங்களை சொல்லிடுவோம். ஆனால் கதையெல்லாம் கேட்டு முடிச்சதுக்கப்புறம் தான் அவங்களோட உண்மையான குணம் என்னங்கிறதே தெரிய வரும் பாருங்கள். உங்கள் வீட்டோட வருமானம் என்ன, வீட்டில் என்ன சேர்த்து வச்சுருக்கீங்க, எப்போ கல்யாணம், எப்போ குழந்தை பிறக்கும் அப்படின்னு எல்லா விஷயத்தையும் கேட்குறது பெண்கள் தான். ஆண்கள் இந்த மாதிரி விஷயத்த அதிகமாக கேட்குறதே இல்லை. என்ன எப்படி இருக்கீங்க, நல்லா இருக்கீங்களா அப்படின்னு அந்த ஒரு கேள்வியோடு முடிச்சிடுறாங்க. ஆனால் ஒரு பெண்ணாக இருக்கிறதுனால நம்ம தான் எல்லாம் கேட்கணும் அப்படின்னு நினச்சிக்கிட்டே இன்னொரு பெண்ணுக்கிட்ட எல்லா கேள்வியும் கேட்குறது எப்படி நியாயம்? அதுலேயும் சின்ன சின்ன விஷயங்களை குறை கண்டுபிடிச்சி அதை ஒரு பெருசாக பேசுகிறதுலையும் பெண்கள் தான் முன்னணியில் இருக்கிறாங்க. பெண்ணை கண்டா பேய் கூட இறக்கம் காட்டுமா அப்படி சொல்கிறாங்க. ஆனால் நம்ம கூடவே இருக்கிற பெண்கள் தான் இந்த மாதிரி மற்ற பெண்களை கஷ்டப்படுத்துகிறாங்க. அதனால் யாரையுமே ரொம்ப நம்பிக்கையோட நம்பி எல்லா விஷயத்தையும் சொல்கிறது ரொம்ப தேவையில்லாதது தான். இந்த மாதிரி உங்கள் வாழ்க்கையில் உங்களை இரிட்டேட் பண்ணுற மாதிரியான ஒரு கொஸ்டின் இருக்குது அப்படின்னா அது என்னன்னு கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். இதை பார்க்குறவங்களாவது இனிமேல் இன்னொரு பெண்ணை பார்த்து இந்த மாதிரி கேள்வி கேட்காம இருப்பாங்க. நான் உங்ககிட்ட பேசிட்டு அப்படியே சமையல் முடிச்சாச்சு. இன்றைக்கி மதிய சாப்பாடு சாதம், சாம்பார், அப்பளம், அப்புறம் கத்திரிக்காய் பொரிச்சிருக்கிறேன். கூடவே ஊறுகாவும் இருந்தது. எங்கள் ஊரில் இப்படி சாம்பார் காய்கறின்னு கேட்டால் எல்லா காய்கறியும் சேர்த்து போட்டே கொடுத்துருவாங்க. அதனால் தனித்தனியாக வாங்க வேண்டிய அவசியம் இல்லை. அவ்வளோதான், சாப்பிட்டு முடிச்சாச்சு. இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம்.